வணக்கம் நண்பர்களே! மக்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பதிவு. அதாவது பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை அப்படின்னாலே வந்து ஏழைகளுக்கு வந்து ஒரு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா, நிறைய நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு தேவையில்லை. எவ்வளோ காசை நீ அள்ளி கொட்ட வேண்டாம். ஏன்னா, இதில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குங்கிறனால உங்கள்கிட்ட நான் பகிரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து ஒரு குச்சை வெட்டி வச்சாலே போதும், சரசரன்னு வளர்ந்து சீக்கிரம் காய்க்கக்கூடிய ஒரு ஒரு மரம் தான். இதோட இலைகள் தாங்க அதிக அளவில் சத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. அதைத்தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, இது இந்த முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி நம்ம வந்து உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரதுனால முந்நூறு வகையான நோய்களை தடுக்குது அப்படிங்கிறாங்க. இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி நம்ம வந்து உணவில் சேர்த்து சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அறுபத்தி ஏழுக்கு மேலே நோய்கள் வந்து குணப்படுத்துது அப்படிங்கிறாங்க. அறுபத்தி ஏழு வகையான நோய்களை குணப்படுத்தினா நீங்கள் பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து முருங்கைக்கீரையில் சத்து இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்புங்க. முருங்கைக்கீரை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதாவது இந்த வீடியோ கொஞ்சம் முழுங்க முழுமையாக பாருங்கள். நான் வந்து இன்னும் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா, முருங்கைக்கீரையில் வந்து ஒம்பது வகையான அமினோ அமிலங்கள் உள்ளது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வந்து மற்ற கீரைகளை காட்டிலும் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த நெய்யில் வந்து இதை வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த சோகை வந்து நம்ம குணமாகுது. இந்த முருங்கைக்கீரையில் இருக்கு இல்லையா, அதோட சாரோட பால் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல எலும்புல வந்து வலுப்படுத்துதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இதில் வந்து அதிக அளவில் கால்சியம் சத்து இருக்குது. இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா, இதை டெய்லி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு வாரத்தில் ரெண்டு முறை எடுத்தாலும் போதும். மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு வந்து அந்த அந்த பிரச்சனை சுவாகுது அப்படிங்கிறதும் ஒரு உண்மையாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, முருங்கை இலையை வந்து சமைச்சு வாரத்தில் ரெண்டு முறை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பல்லு சுத்தமாகுது, உடல் வெப்பம் தணிஞ்சு குளிர்ச்சியும் தருது. வாயில் வந்து புண்ணு இருந்துச்சுன்னா அதுவும் குடல் புண்ணு, வாயில் உள்ள புண்ணு, அது இதெல்லாம் சரியாகுது. அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா முடி உதறது கூட நீங்குதுங்க. நல்லா முடி வந்து வளரக்கூடிய அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவில் சத்து இருக்குது. இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவில் விட்டமினும் புரதச்சத்துக்களும் உள்ள அதிகம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா, இது வந்து நமக்கு இந்த தோல் நோயெல்லாம் வராமல் தடுக்குது. இந்த முருங்கைக்கீரையை வந்து வதக்கி அதை முட்டை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த அப்படியே சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் வந்து அதிக அளவில் வலுப்பெறும் அப்படிங்கிறாங்க. இது போக வந்து நிறையா வந்து முருங்கைக்கீரையில் சத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இதை வந்து வார வாரம் இல்லை வாரத்தில் ரெண்டு முறையோ சாப்பிட்டு வந்து அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவும் நல்லது ம நண்பர்களே. அதே அதே மாதிரி இந்த வீடியோ நான் பதிவு எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, நிறைய பேர் சத்து குறைவால் இருப்பாங்க. இதில் வந்து இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறனால ஏன் நம்ம வந்து அதை மிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கேள்வி. மீண்டும் இயற்கையோடு இணைவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.